முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி தொண்ணூத்தி நான்கு. தலைப்பு சபையை அடைந்த கிருஷ்ணன். Krishna reached the court. Udyoga Parva section ninety four. Mahabharata in Tamil. இது பகவத்யான பருவம் இருபத்தி மூன்று. இந்த பதிவின் சுருக்கம்: விதுரனின் இல்லத்தில் இருந்து கிருஷ்ணனை அழைத்து போக துரியோதனனும் சகுனியும் வந்தது. கிருஷ்ணன் கௌரவ சபையை அடைந்தது. கிருஷ்ணனுக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை. வானில் முனிவர்கள் நிற்பதை கிருஷ்ணன் பீஷ்மருக்கு சொன்னது. பீஷ்மர் முனிவர்களை அழைத்து இருக்கையில் அமர வைத்தது. அனைவரும் அமர்ந்தது. அங்கே முற்றான அமைதி நிலவியது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி தொண்ணூத்தி நான்கு, சபையை அடைந்த கிருஷ்ணன். இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், பெரும் புத்தி கூர்மை கொண்டவர்களும் புகழ் பெற்றவர்களுமான அந்த இரண்டு நபர்களுக்கு, அதாவது கிருஷ்ணன் மற்றும் விதுரன் ஆகியோருக்கு இடையில் நடைபெற்ற இத்தகு உரையாடலில் பிரகாசமான நட்சத்திரங்களாலான அந்த இரவு கடந்து சென்றது. உண்மையில் அறம், பொருள், இன்பம் ஆகியன நிறைந்தவையும் மகிழ்ச்சிகரமான வார்த்தைகள் மற்றும் ஏற்புடைய வகையை சார்ந்த எழுத்துக்களை, அதாவது சொற்களை கொண்டவையுமான கிருஷ்ணனின் பல்வேறு உரையாடல்களை கேட்டுக்கொண்டிருந்த ஒப்பற்ற விதுரனின் விருப்பத்திற்கு எதிராகவே அந்த இரவு கடந்து சென்றது. அளவிலா ஆற்றல் கொண்ட கிருஷ்ணனும் அதற்கு நிகரான பாணி மற்றும் எழுத்துக்களை கொண்ட சொற்பொழிவுகளை அன்று இரவு கேட்டுக்கொண்டே இருந்தான். பிறகு அதிகாலையில் இனிய குரலை கொடையாகக் கொண்ட சூதர்களும் பாணர்களும் கேசவனை, அதாவது கிருஷ்ணனை, இனிய ஒலி கொண்ட சங்குகள் மற்றும் துந்துபி முழக்கங்களுடன் எழுப்பினர். படுக்கையில் இருந்து எழுந்த தாசார்ஹ குலத்தவனும் சாத்வதர்கள் அனைவரில் காளையுமான ஜனார்த்தனன், அதாவது கிருஷ்ணன், காலைக்குரிய அனைத்து வழக்கமான செயல்களையும் செய்தான். நீராடல் மூலம் தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டு புனித மந்திரங்களை ஓதி தெளிந்த நெய்யிலான நீர்க்காணிக்கைகளை வேள்வித்தீயில் ஊற்றினான். தன்னை அலங்கரித்துக் கொண்ட மாதவன் அந்த கிருஷ்ணன் உதய சூரியனை வணங்கத் தொடங்கினான். தாசார்ஹ குலத்தின் வீழ்த்தப்படாத கிருஷ்ணன் தனது காலை துதியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போதே துரியோதனனும் சுபலனின் மகனான சகுனியும் அங்கே அவனிடம், அந்த கிருஷ்ணனிடம் வந்து பீஷ்மரின் தலைமையிலான அனைத்து குருக்களுடனும் பூமியின் அனைத்து மன்னர்களுடனும் திருதராஷ்டிரர் தனது அவையில் அமர்ந்திருக்கிறார். தெய்வலோகத்தில் சக்கரனின், அதாவது இந்திரனின் இருப்பை விரும்பும் தேவர்களைப் போல அவர்கள் அனைவரும் உனது இருப்பை வேண்டுகின்றனர் என்றனர். இப்படி சொல்லப்பட்ட கோவிந்தன், அதாவது கிருஷ்ணன், அவர்கள் இருவரையும் இனிமையாகவும் மரியாதையாகவும் விசாரித்தான். சூரியன் சிறிது உயர எழுந்தபோது எதிரிகளை தண்டிப்பவனான ஜனார்த்தனன், அதாவது கிருஷ்ணன், எண்ணற்ற அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு தங்கம், ஆடைகள், பசுக்கள் மற்றும் குதிரைகளை பரிசாக கொடுத்தான். அதிக செல்வத்தை தானமளித்த அவன் அந்த கிருஷ்ணன் தனது இருக்கையில் வந்து அமர்ந்த பிறகு அங்கே வந்த அவனது தேரோட்டி தாருகன் தாசார்ஹ குலத்தின் அந்த வீழா வீரனை, அதாவது கிருஷ்ணனை வணங்கினான். பிறகு கிண்கிணி மணிகளால் வரிசையாக அலங்கரிக்கப்பட்டதும் சுடர்மிக்கதுமான தனது தலைவனின், அதாவது கிருஷ்ணனின் பெரிய தேரில் அற்புத குதிரைகளை பூட்டி அங்கே விரைவாக திரும்பி வந்தான் தாருகன். தனது அழகிய தேர் அனைத்து ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு பலமிக்க மேகத்திரளின் இரைச்சலைப் போல ஆழ்ந்த சடசடப்புலியை எழுப்பத் தயாராக இருப்பதை உணர்ந்தவனும் யாதவர்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை உண்டாக்குபவனுமான உயர் ஆன்ம ஜனார்த்தனன், அதாவது கிருஷ்ணன், புனித நெருப்பையும் அந்தணர்கள் குழுவையும் வலம் வந்து கௌஸ்துப மணியை பூண்டு கொண்டு அழகில் சுடர்விட்டபடி குருக்களால் சூழப்பட்டு விருஷ்ணிகளால் நன்கு பாதுகாக்கப்பட்டு தேரில் ஏறினான் கிருஷ்ணன். அறத்தின் கோட்பாடுகள் அனைத்தையும் அறிந்த விதுரன் உயிர் வாழும் அனைத்து உயிரினங்களிலும் முதன்மையானவனும் அறிவை கொடையாக கொண்ட அனைத்து நபர்களில் முதல்வனுமான அந்த தாசார குலத்துக் கொழுந்தை, அதாவது கிருஷ்ணனை, தனது சொந்த தேரில் பின்தொடர்ந்து சென்றான் விதுரன். துரியோதனனும் சுபலனின் மகனான சகுனியும் எதிரிகளை தண்டிப்பவனான கிருஷ்ணனை வேறு ஒரு தேரில் பின்தொடர்ந்து சென்றார்கள். சாத்யகி, கிருதவர்மன் மற்றும் பிற பலமிக்க விருஷ்ணிகுலத்து தேர் வீரர்கள் ஆகிய அனைவரும் தேர்களிலும் குதிரைகளிலும் யானைகளிலும் கிருஷ்ணனுக்கு பின்னால் சென்றனர். ஓ மன்னா ஜனமேஜயா, தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டவையும் அற்புத குதிரைகளால் இழுக்கப்பட்டவையுமான அந்த வீரர்களின் அழகிய தேர்கள் ஒவ்வொன்றும் உரத்த சடசடப்பொலியை எழுப்பி பிரகாசித்துக் கொண்டும் முன்னேறி நகர்ந்து சென்றன. முன்கூட்டியே தூற்றப்பட்டு நீர் தெளிக்கப்பட்டிருந்ததும் உயர்ந்த மன்னர்கள் மட்டுமே பயன்படுத்த தகுந்ததுமான அகலமான ஒரு தெருவுக்கு அழகுடன் பெரும் புத்தி கூர்மை கொண்ட கேசவன், அதாவது கிருஷ்ணன் வந்தான். அந்த தாசார்ஹ குலத்துக் கொழுந்து, அதாவது கிருஷ்ணன் புறப்பட்ட போது எக்கங்கள், அதாவது கைத்தாளங்கள், அதாவது ஜால்ரா போன்ற பெரிய இசைக்கருவி இசைக்கப்பட்டன. சங்குகள் முழங்கத் தொடங்கின. இன்னும் பிற கருவிகள் தங்கள் இசையை பொழிந்தன.
வீரத்திற்காக இவ்வுலகில் முதன்மையானவர்களாக இருப்பவர்களும் சிங்கம் போன்ற ஆற்றலை கொண்டவர்களுமான இளமை நிறைந்த வீரர்கள் சௌரியின், அதாவது கிருஷ்ணனின் தேரை சூழ்ந்து கொண்டு பெரும் எண்ணிக்கையில் தொடர்ந்து சென்றனர். பல்வேறு நிறங்களில் உடுத்தியிருந்த பல்லாயிரக்கணக்கான வீரர்கள் வாள்கள், ஈட்டிகள், போர்க்கோடரிகளுடன் கேசவனுக்கு, அதாவது அந்த கிருஷ்ணனுக்கு முன்பு அணிவகுத்து சென்றனர். அந்த வீழ்த்தப்பட முடியாத தாசார்ஹ குலத்து வீரன், அதாவது கிருஷ்ணன் முன்னேறி சென்று முன்னேறி சென்று கொண்டிருந்த போது ஐநூறு யானைகளும் ஆயிரக்கணக்கான தேர்களும் அவனை, அந்த கிருஷ்ணனை பின்தொடர்ந்து சென்றன. ஓ எதிரிகளை தண்டிப்பவனே ஜனமேஜயா, அனைத்து வயதிலான ஆண்களும் பெண்களுமான அந்த தலைநகரத்தின், அதாவது ஹஸ்தினாபுரத்தின் குடிமக்கள் அனைவரும் ஜனார்த்தனனை, அந்த கிருஷ்ணனை காண விரும்பி வெளியே தெருக்களுக்கு வந்தனர். வீடுகளின் மாடிகள் மற்றும் மேல்மாடங்களில் திரண்டிருந்த பெண்களின் பாரத்தை தாங்க முடியாமல் அவை அந்த வீடுகள் விழும் நிலையில் இருந்தன. குருக்களால், அதாவது கௌரவர்களால் வழிபடப்பட்டு பல்வேறு இனிய பேச்சுகளை கேட்டு தகுந்தவர்கள் அனைவருக்கும் தனது வாழ்த்துக்களை திரும்பச் சொல்லி அனைவரின் மீதும் கண்களை செலுத்தியபடியே கேசவன், அதாவது அந்த கிருஷ்ணன், அந்த தெருவில் சென்று கொண்டிருந்தான். கடைசியாக கேசவன், அதாவது கிருஷ்ணன், குருக்களின் சபையை அடைந்தபோது அவனது பணியாட்கள் தங்கள் சங்குகளையும் எக்காளங்களையும் உரக்க முழங்கி ஆகாயத்தை அந்த முழக்கத்தால் நிறைத்தனர். அதன் பேரில் அளவிலா ஆற்றல் படைத்த மன்னர்களின் அந்த சபை விரைவில் தங்கள் கண்களை கிருஷ்ணன் மீது செலுத்தப் போகும் எதிர்பார்ப்பில் மகிழ்ச்சியுடன் நடுங்கினர். மழை நிறைந்த மேகங்கள் உருள்வதைப் போன்ற சடசடப்பை எழுப்பிய தேரின் ஒலியை கேட்ட அந்த ஏகாதிபதிகள் கிருஷ்ணன் அருகில் வந்துவிட்டதை உணர்ந்து மகிழ்ச்சியால் தங்கள் உடல்களின் மயிர் சிலிர்த்து நின்றனர். அந்த சபையின் வாயிலை அடைந்த சாத்வதர்களில் காளையான சௌரி, அதாவது கிருஷ்ணன், கைலாய மலையைப் போன்ற தனது தேரிலிருந்து இறங்கி புதிதாய் எழுந்த மேகத்திரள் போல இருப்பதும் அழகால் சுடர்விடுவதும் பெரும் இந்திரனின் வசிப்பிடத்தை பிரதிபலிப்பதுமான அந்த சபைக்குள் நுழைந்தான். இருபுறத்திலும் விதுரன் மற்றும் சாத்யகியை தோளோடு தோள் சேர்த்தபடியும் ஆகாயத்தில் இருக்கும் சிறு ஒளிகளின் பிரகாசத்தை மூழ்கடிக்கும் சூரியனைப் போல குருக்கள் அனைவரின் பிரகாசத்தையும் தனது சொந்த பிரகாசத்தால் மூழ்கடித்தபடியும் அந்த ஒப்பற்ற வீரன் கிருஷ்ணன் அந்த சபைக்குள் நுழைந்தான். வாசுதேவனுக்கு, அதாவது அந்த கிருஷ்ணனுக்கு முன்பு கர்ணனும் துரியோதனனும் அமர்ந்தனர். அவனுக்கு, அந்த கிருஷ்ணனுக்கு பின்பு கிருதவர்மனோடு கூடிய விருஷ்ணிகள் அமர்ந்தனர்.
ஜனார்த்தனனுக்கு, அதாவது கிருஷ்ணனுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக பீஷ்மர், துரோணர் மற்றும் திருதராஷ்டிரனோடு கூடிய பிறர் தங்கள் இருக்கையில் இருந்து எழுந்துவதற்கு தங்கள் இருக்கைகளில் இருந்து எழுவதற்கு தயார் நிலையில் இருந்தனர். உண்மையில் அந்த தாசார்ஹ குலத்தோன், அதாவது அந்த கிருஷ்ணன் வந்ததும் ஒப்பற்றவனும் பார்வையற்றவனுமான அந்த ஏகாதிபதி திருதராஷ்டிரன், துரோணர், பீஷ்மர் மற்றும் அனைவரும் தங்கள் இருக்கைகளில் இருந்து எழுந்தனர். வலிமை மிக்கவனும் மனிதர்களின் ஆட்சியாளனுமான மன்னன் திருதராஷ்டிரன் தனது இருக்கையில் இருந்து எழுந்ததும் அவனை, அந்த திருதராஷ்டிரனை சுற்றியிருந்த ஆயிரக்கணக்கான மன்னர்களும் எழுந்தனர். திருதராஷ்டிரனின் கட்டளையின் பேரில் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டு சுற்றிலும் அழகானதாக இருந்த ஓர் இருக்கை கிருஷ்ணனுக்காக அங்கே வைக்கப்பட்டிருந்தது. அந்த இருக்கையில் மாதவன் அந்த கிருஷ்ணன் அமர்ந்ததும் மன்னன் திருதராஷ்டிரன், பீஷ்மர், துரோணர் மற்றும் பிற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் அவரவர் வயதுக்கு தகுந்தபடி புன்னகையுடன் தனது வாழ்த்துக்களை அவன் அந்த கிருஷ்ணன் தெரிவித்தான். அந்த சபைக்கு வந்த கேசவனை, அதாவது அந்த கிருஷ்ணனை கண்டதும் பூமியின் மன்னர்கள் அனைவரும் மற்றும் குருக்கள் அனைவரும் அவனை, அந்த கிருஷ்ணனை முறையாக வழிபட்டனர். எதிரிகளை தண்டிப்பவனும் பகை நகரங்களை வீழ்த்துபவனுமான அந்த தாசார்ஹ குலத்து வீரன் கிருஷ்ணன் அங்கே அமர்ந்திருந்த போது ஹஸ்தினாபுரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கையில் தான் கண்ட முனிவர்கள் ஆகாயத்தில் நின்று கொண்டிருப்பதை கண்டான். நாரதரின் தலைமையில் நின்று கொண்டிருந்த முனிவர்களை கண்ட அந்த தாசார குலத்தோன், அதாவது அந்த கிருஷ்ணன், சந்தனுவின் மகனான பீஷ்மரிடம் மெதுவாக, ஓ மன்னா பீஷ்மரே, நம்முடைய இந்த பூலோக சபையை, இந்த கூட்டத்தை காண முனிவர்கள் வந்திருக்கின்றனர். இருக்கைகள் மற்றும் ஏராளமான மரியாதைகளுடன் அவர்களை அழைப்பீராக. ஏனெனில் அவர்கள், அந்த முனிவர்கள் அமராத போது இங்கே யாரும் தன் இருக்கையில் அமரக்கூடாது. எனவே தங்கள் ஆன்மாக்களை முறையான கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் அந்த முனிவர்களுக்கு முறையான வழிபாட்டை விரைந்து அளிப்பீராக என்றான் கிருஷ்ணன். பிறகு அந்த முனிவர்களை அரண்மனையின் வாயிலில் கண்ட சந்தனுவின் மகன் பீஷ்மர் அவர்களுக்கான, அந்த முனிவர்களுக்கான இருக்கைகளை விரைந்து கொண்டு வருமாறு பணியாட்களுக்கு உத்தரவிட்டார். அவர்களும் விரைவில் தங்கத்தாலும் ரத்தினங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்த அழகிய பெரிய இருக்கைகளை அங்கே கொண்டு வந்தனர். ஓ பாரதா ஜனமேஜயா, அந்த முனிவர்கள் தங்கள் இருக்கைகளில் அமர்ந்து அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆர்க்யாக்களை ஏற்றதும் கிருஷ்ணன் தனது இருக்கையில் அமர்ந்தான். அவ்வாறே மன்னர்கள் அனைவரும் அமர்ந்தனர். சாத்யகிக்கு அருமையான ஓர் இருக்கையை துச்சாசனன் அளித்தான். அதே வேளையில் விவிம்சதி தங்கத்தாலான இருக்கையை கிருதவர்மனுக்கு கொடுத்தான்.
ஒப்பற்றவர்களும் ஒப்பற்றவர்களும் கோபம் நிறைந்தவர்களுமான கர்ணனும் துரியோதனனும் கிருஷ்ணனுக்கு அருகிலேயே ஒரே இருக்கையில் இணைந்து அமர்ந்தனர். தன் நாட்டுத் தலைவர்கள் சூழ இருந்த காந்தார மன்னன் சகுனியும், ஓ மன்னா ஜனமேஜயா, தனது மகனுடன் சேர்ந்து அவனுக்கு அந்த கிருஷ்ணனுக்கு அருகே அமர்ந்தான். உயர் ஆன்மா கொண்ட விதுரன் கிருஷ்ணனின் இருக்கையை தொட்டுக் கொண்டிருந்ததும் வெள்ளை மான்தோல் விரிக்கப்பட்டிருந்ததுமான மணிக்கல் பதிந்த இருக்கையில் அமர்ந்தான். அந்த சபையின் மன்னர்கள் அனைவரும் தாசார குலத்து ஜனார்த்தனனையே அந்த கிருஷ்ணனையே நீண்ட நேரம் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாலும் அமிர்தத்தை அடுத்து அடுத்து குடித்தாலும் எப்போதும் மன நிறைவு கொள்ளாதவர்களைப் போல நிறைவு காணவில்லை. காயாம்பூ காயாம்பூ நிறத்திலான மஞ்சள் ஆடைகளை உடுத்தியிருந்த ஜனார்த்தனன் கிருஷ்ணன் தங்கத்தில் பதிக்கப்பட்ட நீலக்கல் போல அந்த சபையின் மத்தியில் அமர்ந்திருந்தான். கோவிந்தன் அதாவது கிருஷ்ணன் தனது இருக்கையில் அமர்ந்ததும் யாரும் ஒரு வார்த்தையும் பேசாததால் அங்கே முற்றான அமைதி நிலவியது என்றார் வைசம்பாயனர். இத்துடன் Udyoga Parva பகுதி தொண்ணூத்தி நான்கு சபையை அடைந்த கிருஷ்ணன் இப்பதிவு நிறைவுற்றது.